Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
Hi sister.
Hi.
Hello.
உங்க நேம்?
வித்யா.
உங்க நேம்?
பிரியா.
நீ ஐயோ, நான் கொஸ்டினே மறந்துட்டா இவ்வளோ நேரம் பேசுனதுல.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
உங்க லைஃப்ல நீங்க நினைச்ச மாதிரி தான் லைஃப் ரன் ஆகிட்டு இருக்கா?
ஓரளவுக்கு.
ஏன் அது ஓரளவுக்கு ஏன் அந்த வார்த்தை வருது?
நம்ம நினைச்சபடி எதுவும் நடந்திருக்குது.
ஏன் என்ன என்ன மாதிரி?
அது நடக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்க வேண்டியது இருக்கு.
ஏன் எதனால?
ரீசன் எதுவும் இல்லை. நம்ம எது எது எக்ஸ்பெக்ட் பண்ணுமோ அதெல்லாம் எதுவும் வந்து கண்டிப்பா 100% நடக்காது.
ஏங்க ஆக்சுவலா வந்து இப்போ மோஸ்ட் ஆஃப் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து அது நடக்கும்னா எதிர்பார்க்க முடியாதுல்ல. நம்ம நடக்கிறதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து லைஃப் ரன் பண்ணிக்கிற.
நடக்கிறதுக்கு இதை மாதிரி நம்ம அதை மாத்திட்டு நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஓகே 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 சார், நீங்க ஐடி லைஃப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐடி லைஃப் வந்து இப்போ உடனே சம்பாதிக்கணும், எனக்கு வந்து என்னோட ட்ரீமை நான் சீக்கிரம் ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும், லைக் என்னோட ஸ்கில்ஸை நான் அப்கிரேட் பண்ணிக்கிட்டு எனக்கு சீக்கிரமான ஒரு டெவலப்மெண்ட் வேணும்னா ஐடி தான் பெஸ்ட் அண்ட் பெட்டர்.
ம் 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 ம்
எல்லா ப்ரொஃபஷ்னலுமே ரெண்டுமே இருக்கும்.
ம்
அது ஐடி தான் அப்படின்லாம் சத்தியமாக கிடையாது.
ம் ம்
இன்ஃபேக்ட் ஐடி இன்னுமே ரொம்பவே சேஃப் விமனுக்கு.
ம்
அகெயின் சில சில இஷ்யூஸ் இருக்கு சொசைட்டில, பட் அது ஐடினால தான் வருது அப்படி கிடையாது.
ம் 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 ஓகே ஓகே.
ஸோ எல்லா ப்ரொஃபஷ்னலுமே இருக்கு.
ஆ ஆ
ஐடி ரொம்பவே சேஃப். ஈவன் இப்போ நாங்கள் ஷிஃப்ட்ஸ் எல்லாம் போனால் கூட தே கிவ் கேப்.
ம் ம்
அப்புறம் எங்களோட செக்யூரிட்டி அனுப்புவாங்க.
ம்
செக்யூரிட்டி உள்ள விட்டுட்டு அப்புறம் தான் அவர் போவார்.
ம்
மற்ற மீன்ஸ் மற்ற ப்ரொஃபஷன்ல இந்த அளவுக்கு கொடுப்பாங்களான்னு கூட தெரியாது.
Okay.
But IT is better இல்லை.
நீங்க மேரிடா?
ஆமாம்.
உங்க ஹஸ்பண்டுக்காக நீங்க இந்த விஷயத்தெல்லாம் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன்னா என்னென்ன விஷயம்?
சாக்ரிஃபைஸ் நம்ம எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ற அளவுக்குலாம் எதுவும் இல்லை. எனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி தந்துருவாங்க, பண்ணணும்னா பண்ண விடுவாங்க.
ஓகே ஓகே. ம்
பட் எல்லா விமனுக்கும் அப்படி கிடையாது.
ம்
மீன்ஸ் நான் இப்போ பொதுவா பார்க்க போனா நிறைய விமன் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
உண்மையா வேணா ஆஃப்டர் சைல்ட் பர்த் தான் வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
ம் ம் ஓகே
இப்போ ஓகே, இப்போ நான் ஒரு வேளை நான் ஒர்க் போக மாட்டேன், என் பையனுக்காக நான் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்ற உமனும் இருக்காங்க.
ஓகே ஓகே. ம் ம்
அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி வேலைக்கு அனுப்புற ஹஸ்பண்ட்ஸும் இருப்பாங்க.
ம்
இல்ல எனக்கு கெரியர் முக்கியம், நான் போகணும் அப்படின்னு இருக்க விமனும் இருப்பாங்க.
ம் ம் ம்
நான் வேலைக்கு போறேன்றதுனால என்னை ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புறதும் இல்லை, நான் வேலைக்கு போக மாட்டேன்றதுக்காக என்னை அனுப்பக்கூடாது அப்படின்னும் இல்லை.
okay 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 ஓகே.
இது சாய்ஸ், விமனோட சாய்ஸ், போகணும் போகக்கூடாதுங்கிறது.
ம் ம்
ரொம்ப மோசமா தான் இருக்கு, அவ்வளோ சொல்ல முடியும். நோ கமெண்ட்ஸ் இல்லை. ஏன்னா வந்து அவங்கவுங்களோட தாட். இப்ப இருக்க பேரண்ட்ஸும் அப்போ இப்படிதான் கண்டுக்கலையா, இதை விட்டுட்டு நம்ம எங்களை வளர்த்த மாதிரிலாம் இப்போ ஸ்ட்ரிக்டா இருக்காங்களா மாதிரி தெரியல.
ம் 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 ஓ, ஸ்ட்ரிக்டா இருக்கீங்களா?
அதனால மேபி அப்படி இருப்பாங்களா இருக்கலாம். நாங்க இல்ல, எங்க பேரண்ட்ஸ்.
Okay okay okay.
இப்போ நான் ஃப்ரெண்ட்லியா இருந்தா அந்த பிரச்சனை இல்ல.
ம் கண்டிப்பா ஷோரா இருக்காது, யாரா இருந்தாலுமே இருக்கும்.
பேரண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியா இருந்தா அவங்களும் ஓப்பனா எல்லாமே என்னென்ன நடக்குது எல்லாம் டீட்டெயில்ஸும் அவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ஓகே. ம் ம் ம்
இப்போ எல்லாருக்குமே ஓவர் பேரண்டிங்குமே பிரச்சனை இருக்குது.
ம்
பேரண்டிங்கிற முறையில இப்போ அடிச்சு ஸ்கூல்ல ஏதாவது சொன்னாலே இப்போ டீச்சரை வந்து இது பண்றாங்க, அதெல்லாம் தப்புங்கிறாங்க, எதுவும் சொல்லக்கூடாதுங்கிறாங்க.
ம் ஆமா. ஓகே ஓகே.
எங்களுக்கு எங்க குழந்தைங்களுக்கு எங்க டிசிப்ளின் சொல்லி தர எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து நீங்க சொல்றதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவங்க எதுவுமே யாருமே வந்து இப்போ கத்து கொடுக்குற மாதிரி தெரியல.
ம் பெண்கள் பெண்கள் எதில் ரொம்ப வலிமையானவங்கன்னு நினைக்கிறீங்க?
இது எங்களோட தாட்டு.
Multi tasking.
Multi tasking எந்தெந்த விஷயத்துல?
கண்டிப்பா இல்ல, வீடும் பாத்துக்கிறாங்க, ஆபீஸ்க்கு போறாங்க, எல்லாமே பண்றாங்கல்ல.
Okay okay. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஐடி லைஃப்பை பொறுத்த வரைக்கும், இப்போ நீங்கள் ஐடிங்களா? ஐடி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மார்னிங் ஷெடியூலாக பார்த்தீங்கன்னா 9 o'clock அடிச்சோ பிடிச்சோன்னு ஓடுறாங்க. திரும்பியும் வந்து நைட் 8 o'clock வராங்க. அவங்க ரொட்டீன் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரொட்டீன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து நீங்களே அதை வந்து ரெகுலராக டே டு டே லைஃப்ல வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
லைஃப் அப்படிதான் ஓட்டி ஆகணும்.
ஓகே.
இன்ஃபேக்ட் நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாது.
ம் ம்
யாரா இருந்தாலும் சரி, பாயா இருந்தாலும் சரி, கேர்ளா இருந்தாலும் சரி, நம்ம சும்மா உட்கார கூடாது இல்ல.
ம் ம் ம்
இப்ப உழைக்கிற டைம் இதுதான்னா நம்ம அந்த டைம்ல உழைச்சு சம்பாதிச்சு தான் ஆகணும்.
ம் ம் ம்
அதுக்காக நான் ஓடுறேன், என்னால முடியல, அது கிடையாது.
ம் ம்
நம்ம அப்பா அம்மா நம்மளுக்காக ஓடி இருப்பாங்க, நம்ம நம்ம பசங்களுக்காக ஓடணும்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து லைஃப் சைக்கிள் தானே.
ம் ஐடி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்கு வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்ற மாதிரி பேசிக்கிறாங்களா, அது உண்மையா?
ஃபேமிலி டைமா?
ஃபேமிலிக்காக டைம் வந்து ஒதுக்குறது கிடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
அது சில பேர் ஒர்க்ஹாலிக்கா இருப்பாங்க, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கு அது?
டைம் எனக்கு என்னோட லைக் நான் இனிஷியலா ஜாப் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வீக்கெண்ட்லாம் ஷிஃப்ட்ஸ் இருக்கும்.
ம்
பட் அதுக்கப்புறம் அப்கிரேட் ஆக ஆக நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஜாபா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பார்த்து, அப்புறம் வீக்கெண்ட் ஆஃப் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி மாறிக்கிட்டேன்.
ம் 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 ஃபேமிலினாலே வந்து ஐடி வந்துட்டா அப்படின்ற மாதிரி.
ஸோ அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஐடியில் தான் இருக்கான், அவனும் அப்படிதான் சொன்னான், நீ ஐடி போயிட்டேன்னா வந்து மச்சான் நீ இதெல்லாம் விட்டுறா, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் வந்து அவ்வளோதான்.
அது ஒவ்வொரு கம்பெனி பொறுத்தது, ஒரு ஈவன் கம்பெனி சொல்றதோட ஒரு ஒரு டீம் பொறுத்தது, நீங்க எடுத்துக்கிற ரோல் பொறுத்தது.
ம் ம் ம்
அது வந்து காமனா இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது.
ம் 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 ம்
it depends, நீங்க என்ன ரோல்ல இருக்கீங்க அதை பொறுத்தது.
ம்
அது ஐடி தான் மட்டும் இல்லை, இப்ப நீங்க ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கீங்கன்னா கூட மார்னிங் 4 o'clock கடையை ஓபன் பண்ணோம், நைட்டு 12 மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணோம்னா நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு தானே போயிட்டு ஃபேமிலியை பார்க்க முடியும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஏன் ஐடில தான் அப்படின்னா கிடையாது, எல்லா ப்ரொஃபஷன்லயும் இருக்கு.
இல்ல, என்னோட ஃப்ரெண்ட் எனக்கு சொன்னான், அதை தான் நான் வந்து.
அதுதான் நான் சொல்றேன், நீங்க எடுத்துக்கிற ரோல் பொறுத்தது.
ஆ ஓகே ஓகே. ம்.
இப்ப நீங்க ஓனரா இருக்கீங்கன்னா நீங்க இருந்துதான் ஆகணும்.
இது ஒருத்தர் கீழே சில பேரோட இது மென்டாலிட்டி என்ன, ஒருத்தர் கீழே வேலை செய்யக்கூடாதுன்னு மென்டாலிட்டி அதிகமாக இருக்கும். அவர் யார் நம்மளுக்கு வந்து ஆர்டர் போடுறது, பாசிங் பண்றது அப்படிங்கும் போது, ஆனா எங்க போனாலும் அது இருக்கும் இல்லையா?
ஆர்டர் போட. ஓகே. அதான் எல்லா ஒர்க்லயும்.
அது ஓனா பிஸ்னஸ் பண்ணா மட்டும்தான் அது கிடையாது.
ஓகே.
தானே பண்ணும்போது என் இஷ்டத்துக்கு நான் பண்ணிட்டு போகலாம்.
ம்.
பட் அப்பா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகம் இல்லை, நீங்களா பண்ணும்போது நிறைய ப்ரெஷர் இருக்கும்ல.
கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமாம். கண்டிப்பா
மணி நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணதுலேருந்து எல்லாமே இருக்கு. பட் அதுவும் நான் ஸ்கூல் ரன் பண்ண எனக்கு தெரியும் அது எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்ன்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே. நீங்க ஸ்கூல்?
ப்ளே ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருந்தேன்.
சூப்பர்.
அது இன்னும் ஸ்ட்ரெஸ்ஃபுல் இதை விட பார்க்கும்போது.
ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம ரொம்ப ரிஸ்க்கும் கூட சின்ன, ஏன்னா அது வந்து ரொம்ப சின்ன பசங்க.
ம் ம்
ஸோ அதுங்களை பார்த்துக்கும்போது இப்போ இருக்க பேரண்ட்ஸ், அதான் சொன்னேன், இப்போ இருக்க பேரண்ட்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்ணி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
அப்போ இருக்க பேரண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பிஃபோர் ஒரு 5-10 இயர்ஸ் பேக் கூட இப்படி கிடையாது.
ம் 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 ம்
அப்போ என்ன சொன்னாலும் ஓகே நீங்கள் பார்த்துக்கிங்களா, ஓகே எங்க நம்பி கொடுத்துட்டேன். இப்போ அப்படி கிடையாது. சின்னூண்டு ஏதாவது ஒரு நம்ம வீட்லயே நம்ம ஒரு குழந்தை பார்த்துக்க மாட்டோம். அப்போ இவ்வளோ பேர் பார்க்கும்போது சின்னதும் ஒரு சும்மா தடிக்க விழுந்தா கூட அதை கூட ஒரு பெரிய இஷ்யூவா அவங்க வந்து கிரியேட் பண்றாங்க.
ம் ம்.
அது எப்படி என்ன பண்றீங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த மாதிரிலாம் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ஓகே ஓகே.
அப்படிங்கும் போது எல்லாத்துலயும் ரிஸ்க். அது சொல்ல இது எவ்வளோ பரவாயில்ல.
இப்போ ஒரு 60 மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா 60 மெம்பர்ஸும் ஒரே ஆ ஆ.
60 தனித்தனியா எவ்வளோ பேர் வச்சாலும் இப்போ நான் பக்கத்துல போறதுக்குள்ள நீங்க டக்குன்னு விழுந்துருவீங்க.
ஆமா கண்டிப்பா. அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்கிற மேட்ரு தான்.
ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நீ கண்ணை மூடத்துக்குள்ளே வந்து படும்போது யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஜூஸ் படுது.
உங்க லைஃப்ல ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கும். இந்த விஷயத்து மறுபடியும் எனக்கு இந்த லைஃப்ல அது நடக்கக்கூடாதுன்னா அந்த லைஃப் அந்த இதை வந்து நான் டெலீட் பண்ணணும். அது எந்த விஷயம்? எதனா ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். அந்த இன்சிடென்ட் மறுபடியும் என்னுடைய லைஃப்ல நடக்கக்கூடாது அப்படின்னா அது எது?
இல்லை எதுவும் இல்லை,
கண்டிப்பா எல்லாருடைய லைஃப்லயும் ஒரு
அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்படிலாம் எதுவும் இல்லை. இப்ப நம்மளுக்கு நம்ம மறக்கணும்னு கிடையாது.
இல்ல, கண்டிப்பா எல்லாருக்கும். ஆ ஓகே.
இன்ஃபேக்ட் அது நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கோம்.
ம்
அது ஒருவேளை அது தப்பா நடக்கலைன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சிருக்காது இல்ல.
ம். ஓகே ஓகே கண்டிப்பா.
சோ நடக்கிறது நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்க
ம்.
ஆமா
வேண்டியது.
ஓ சூப்பர். அதாவது நான்
கண்டிப்பா
கேட்ட கொஸ்டின் தானே டெலீட் பண்ணிடலாமா, நீங்க அதை தாண்டி ஒரு கொஸ்டின் சொன்னீங்க, ஆன்சர் ஒன்று கொடுத்தீங்கல்ல. Super super. சரி ஓகே, thank you.
delete பண்ண தேவையில்லைல்ல.
புரியல.
டெலீட் பண்றத விட அதுல இருந்து நம்ம ஏதாவது லேர்ன், அவங்க சொன்னதான் கரெக்ட், லேர்ன் பண்ணிட்டு அது வேண்டாம், அந்த பக்கம் போக தேவையில்லை, அதுக்கு பதில் நம்ம இப்படியே இருந்துட்டு போ அப்படிங்கிற நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட் தான். ம் ம் ம்.
நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதுல வெளியில வரணும்னு நினைக்கலாம் இல்லையா?
ஆ கண்டிப்பா அது நடக்கலாம். Thank you thank you sister, thank you. Hi brother.
Hi hi hi.
Bro, இந்த விஷயத்துல மட்டும் என்னுடைய ஃப்ரெண்டை நான் நம்ப மாட்டேன்னா அது எந்த விஷயம்?
அதான் நீங்க சொன்ன மாதிரி எந்த விஷயத்துலையும் நம்ப மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸுங்க மட்டும். ஏன்னா எப்போ வேணா காலை வரையும் விட்டுருவானுங்க.
எந்த விஷயத்துல நீங்க எப்படி சொல்றீங்க? எதனா ஒரு விஷயம் பண்ணிருக்கணும்ல.
ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவோம், மச்சான் யார்கிட்ட சொல்றாதுன்ட்டு. நான் ஃபர்ஸ்ட் போய் இன்னொருத்தங்கிட்ட கேட்டா மச்சான் இது மாதிரி பண்ணிட்டான்ட்டு கரெக்டாக போய் சொல்லிடுவான்.
Okay okay
அதனால எந்த விஷயம் சொன்னாலும் நம்மளை காலை வாரி விட்டுருவானுங்க.
ஓகே.
ஈவன் தோ மொக்க ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம் ஓகே
அவங்களும் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால எந்த விஷயம் சொன்னாலும் காலை வாரி விட்டுருவானுங்க.
ஓகே ஓகே ப்ரோ, அதே மாதிரி நீங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்டா?
இல்லை
ஒய்ஃப், கேர்ள் ஃப்ரெண்ட் கிடையாது.
ஒய்ஃபா? ஒய்ஃபா? மேரிடா?
6 இயர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு.
6 இயர்ஸ் ஆகுதா? ப்ரோ பார்த்தா சத்தியமா தெரியல ப்ரோ.
ஒய்ஃபா மாதிரி.
சரி, ஒரே நிமிஷம். அதாவது இப்ப உங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு சில விஷயம் வந்து நீங்க எதிர்பார்ப்பீங்கல்ல, அது எந்தெந்த விஷயம்?
நான் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன். அவர் அப்படியே இருந்தா ஓகே. எனக்கு எதிர்பார்ப்புனா எனக்கு எதிர்பார்ப்பு
பரவாயில்லையே. அதாவது இந்த விஷயத்த எனக்கு பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னு எதுனா?
எல்லாமே அவர் பண்ணுவார். எதுவுமே பண்ணாம விட்டாங்க அப்படின்னா லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜ்? உங்க லவ்வுக்காக நீங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கீங்க?
என்ன sacrifice பண்ணணும்?
இல்ல எதனா இந்த விஷயத்துக்காக நான் விட்டு கொடுத்து நாங்க லவ் எல்லாம் நாங்க பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி எதனா இருக்கா?
இல்லை, கேஸ்ட்
காஸ்ட் விட்டு கொடுத்துருக்கோம். நான் கிறிஸ்டின், அவர் இந்து.
அப்படிங்களா? ஓ அப்படிங்களா? Okay okay
so ரெண்டு மேரேஜும் நடந்துச்சு. சரி, அவங்களுக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது, எங்களுக்கும் இதுவாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மேரேஜும் கிறிஸ்டினையும் நடந்தது, இந்துவும் நடந்தது.
okay okay okay. நீங்க ஒர்க் பண்றீங்களா?
இல்லை, நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
ஓகே. அதே மாதிரி இப்ப நிறைய விஷயம் பாத்தீங்கன்னா இந்த ஐடில இருக்காங்க இல்லையா, ஐடில இருக்கிற பசங்களை தான் வந்து மோஸ்ட் ஆஃப் கேர்ள்ஸ் கேட்குறாங்க மேரேஜ் பண்றதுக்கு.
ம் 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 ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இப்ப நிறைய கேர்ள்ஸ் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் மாப்பிள்ள ஐடி இருந்த
ம் ஐயோ, நாங்கள் லவ் பண்ணும்போது அவர்கிட்ட எதுவுமே இல்லை. ஓகேவா?
Super super.
எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து அவங்க கிட்ட எதுவுமே நான் பார்க்கல.
ஓகே. ஆ
அப்படியே லவ் எனக்கு பிடிச்சது பார்த்தோன்னே அவருக்கும் பிடிச்சது, அப்படியே லவ் பண்ண ஆரம்பிச்சோம். அப்புறம் பேங்க்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
அப்படியே மேரேஜ் ஆச்சு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தான் நாங்கள் இது பண்ணோம். இப்போவும் நாங்கள் ஹாப்பியா இருக்கோம். எந்த எதிர்பார்ப்பும் வச்சு லவ் பண்ணக்கூடாதுல்ல, கரெக்டா?
சூப்பர். கண்டிப்பா. இல்ல இல்ல, அதாவது மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக கேக்குறாங்களே.
ஆ, மேரேஜ் பண்ணி எந்த எதிர்பார்ப்பு வச்சு எதுக்கு மேரேஜ் பண்ணோம்? அப்படியே லவ் பண்ணிட்டு மேரேஜ் பண்ணோம். இவரு இந்த ஸ்டேஜ்ல இருந்தாதான் நான் மேரேஜ் பண்ணுவேன் அப்படிலாம் கிடையாது.
ம்
லவ் பண்ணும்போது எப்படி இருந்தாரோ, எப்படி பாத்துக்கினாரோ, இப்போவும் அதே மாதிரி தான் இருக்கும். அப்படியே தான் பாத்துக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர். அதாவது அதே மாதிரி வந்து இந்த ஒர்க் பண்றாங்களா, ஒர்க்குனால வர பிரச்சனைகள் என்ன?
ஒர்க்னால ஒர்க் ரிலேட்டடாக கேட்குறீங்களா இல்லை ஒர்க்னால ஃபேமிலிக்கு வர பிரச்சனை?
ஒர்க் ரிலேட்டட் ஃபேமிலிக்காகவும் அதே மாதிரி ஒர்க்குனால வர ப்ராப்ளங்களும்.
இல்லை சரி, இப்போதைக்கு ஒர்க் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஒர்க் வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேறு ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா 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 ஆமா.
ஸோ எல்லாரும் வீட்டில் உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடினா வந்து ஆஃபீஸ் போயிட்டு மானிட்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடும்.
ம் எஸ், கரெக்டா கரெக்டா.
இப்போ லேப்டாப் இருக்கிறதுனால 24/7 வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஓகே.
ஸோ ஏந்துக்கிட்டோன்னா பல்ல விளக்கு, டு பி ஃப்ராங்க் நானும் அப்படி தான்.
ம் ம்
ஏந்துக்குனா ப்ரஷ் பண்ணுறது இல்லை, எதுவும் இல்லை, ஓப்பன் பண்ணால் ஏந்த உடனே லேப்டாப் ஓப்பன் பண்ணுறது.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் எப்பயாவது பிரேக் கிடச்சதுன்னா மட்டும்தான் போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்றது.
ம் ம்
சம்டைம்ஸ் சாப்பிட கூட டைம் இருக்காது, இவங்க பக்கத்தில் வந்து எனக்கு ஊட்டி விடுவாங்க.
ம்
அந்த மாதிரி ரொம்ப ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து
செம்ம லவ் பேண்டிங்.
மாட்டாரு. நான் என்ன பண்ணுவேன், பக்கத்துல உட்காந்துட்டு எடுத்துன்னு வந்து ஊட்டி விட்டு, ஏன்னா சாப்பிட ப்ரஷ் மட்டும் நீ பண்ணிட்டு வந்துரு, நான் ஊட்டி அடிச்சு விடுறேன்னு சொல்லிட்டு நான் பக்கத்துல உட்காந்து ஊட்டி விடுவேன்.
ஓ ஆ ஓகே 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 ஓகே.
அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்துட்டு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் டைம் வந்து அதுவும் சாப்பிட டைம் இருக்காது, அதுவும் எடுத்துன்னு வந்து வச்சு ஊட்டி விட்டுட்டு அந்த டைம்லாம் கரெக்டாக பண்ணிடணும் அவருக்கு.
ம் ம் ம்
அவங்க கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பா கேட்க மாட்டாங்க, அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க, நம்ம செய்யறது நம்ம கடமை.
எனக்கு நான் சாப்பிட்டு அவர் சாப்பிடாம இருந்தா எனக்கு இதுவா நான் செய்யணும். அதனால சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், நான் சாப்பிட்றேனோ இல்லையோ அவருக்கு உட்காந்து கொடுத்துட்டு எனக்கு அப்பதான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும்.
ஓகே ஓகே. நீங்க பட் இது பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும்ல, இந்த அதாவது ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர்ன்றாங்களா, அது என்ன மாதிரி ஒர்க் ப்ரெஷர்லாம் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க?
ம். Kind of over time working தான் நமக்கு. ஏன்னா சம் டார்கெட்ஸ் இருக்கும், சம் அச்சீவ் இது பண்ணணும்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
ஆனால் ஓவர் டைம் ஒர்க்கிங் தான் நமக்கு ப்ரெஷரு.
ம்.
ஈவன் தோ ஹெல்த்து தான் ரொம்ப ரொம்ப இஷ்யூ.
கண்டிப்பா ஒர்க்கு போயிட்டாலே ஹெல்த்தை பத்தி நம்ம.
ஏன்னா ஹெல்த்து ரொம்ப இஷ்யூ. ஏன்னா 24/7 நம்ம உட்காந்துட்டே இருக்கோம், ஏந்து நடக்கிறது கிடையாது, இது பண்ணுறது கிடையாது.
ஓகே. ஆ
நம்ம ஒர்க்கில் ஃபுல்லாக, ஆக்சுவலி I'm work so அதனால் எனக்கு எப்போவுமே ஒர்க் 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 ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ம். ஓ ஆ ஓகே ஓகே.
தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
ஐயோ, அது இப்போ இந்த சீசனுக்கு தண்ணி குடிச்சே ஆகணுமே.
ஸோ அதனால் 2-3 days back I got fainted.
Okay
அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒர்க் நான் அப்படி பண்ணுவேன்.
ஓகே
ஸோ அதனால் my message on work வந்து they have to take care of their health.
okay okay. ம். Okay okay okay
So work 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 மட்டும் இருக்காமல் ஹெல்த்தையும் பார்த்துக்கிறது it's very, எல்லாருக்கும் அந்த ஒர்க் பிரச்சனை இருக்கும்.
okay okay okay.
They have commitments, they have responsibilities, but they have to take care of their own health.
கண்டிப்பா இருக்கும், எல்லாருக்குமே pressure வரும். okay. ம்.
So அது பண்ணாதான் நெக்ஸ்ட்டு நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்கவங்களுக்குலாம் நம்ம பெனிஃபிட்டாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஒர்க் ரிலேட்டட் அதுதான்.
கண்டிப்பா. Thank you, thank you brother.
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த